ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
கேரளாவில் நடிகைகள் பயன்படுத்தும் கேரவன்களில் ரகசிய கேமரா இருப்பதாக நடிகை ராதிகா பேசியிருந்த நிலையில் அவரிடம் கேரள சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் விசாரணை நடத்தியுள்ளனர். கேரள சினிமாவில் நடக்கும் பாலியல் அத்துமீறல்கள் தொடர்பாக முன்னாள் நீதிபதி ஹேமா தலைமையிலான கமிட்டி கொடுத்த அறிக்கை கேரள சினிமாவையே அதிர வைத்துள்ளது. அதில் பிரபல நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் என பெரும்பாலானவர்கள் மீது அடுக்கடுக்கான பாலியல் புகார்களை பெண் கலைஞர்கள் சுமத்தி வருகின்றனர். இந்த சூழலில் சில நாட்களுக்கு முன் கேரளாவில் படப்பிடிப்பின் போது வழங்கப்படும் கேரவனில் ரகசியமாக கேமராக்களை வைத்து நடிகைகள் ஆடை மாற்றும் வீடியோக்களை பதிவு செய்கின்றனர். பின்னர் அந்த வீடியோக்களை அங்கே படப்பிடிப்பில் இருக்கும் நடிகர்கள் ஒன்றாக அமர்ந்து தங்களது செல்போனில் பார்த்து ரசித்துள்ளனர். இதுபோன்ற சம்பவங்களை பலமுறை நானே நேரில் கண்டுள்ளேன் என்று நடிகை ராதிகா குற்றம் சாட்டியிருந்தார். அவரின் கருத்து பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த சூழலில் கேரள அரசால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் நடிகை ராதிகாவிடம் தொலைபேசி மூலம் விசாரணை நடத்தினர். அப்போது இதுபோன்ற சம்பவம் எந்த நடிகைக்கு நடந்தது என சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் ராதிகாவிடம் கேட்டதாக கூறப்படுகிறது.